வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 2023ல டிஎன்பிஎஸ்சியில் மொத்தம் 24 எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல 3 எக்ஸாம்ல தமிழ் கிடையாது. மீதி இருக்கிற 21 எக்ஸாம்ல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் இந்த தலைப்புல 55 கேள்விகள் கேட்டிருக்காங்க. எந்தெந்த எக்ஸாம்ல எவ்வளோ எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி சிங்கிள் பிடிஎஃபா வெறும் 13 பக்கத்துக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஆமாம், 55 கேள்வி இருக்கு, அதுக்கு ஆன்சர் கீயை காணுமே, இந்த ஆன்சரை எங்கே போய் செக் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் எங்கிட்ட Telegram ஆப் இல்லை சார், ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். நீங்கள் குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறீங்களா, வீட்டில் இருந்து படிக்கிறீங்களா? 100க்கு 100 பொது தமிழில் வாங்கணும்னா நம்மளுடைய சிலபஸில் மொத்தம் 52 தலைப்பு 3 பகுதியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. கட்டாயமாக பார்த்துருப்பீங்க. அதில் பகுதி ஆவில் இலக்கணம் இருக்குமா, 21 தலைப்பு இருக்கு இல்லையா? அதில் 19வது தலைப்பா உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கரெக்டா? Right sir. இது நம்ம ஸ்கூல் புக்கில் எங்க சார் இருக்கு அப்படின்னு கேட்டா, புது புக்கா இருந்தாலும் சரி பழைய புக்கா இருந்தாலும் சரி, 6th இருந்து 12th வரைக்கும் ஒரு 20 கேள்வி எடுக்கிறதே ரொம்ப கடினம் சார். அப்போ அவ்வளோதானா இருக்குது, ஒரு 20 கேள்வி கூட இல்லையா? அப்போ இம்பார்ட்டன்ட் இல்லை போல இருக்க, இந்த டாபிக் விட்டுடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க தப்பு. ஏன் சார் அப்படின்னு கேட்டா, 2022 குரூப் 4 எக்ஸாம்ல அதாவது TNPSC Answer Key வெளியிடுவாங்க இல்லையா, அதில் குரூப் 4 கொஸ்டினை நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். அதில் மொதல் கேள்வியாகவும் ரெண்டாவது கேள்வியாகவும் இந்த தலைப்பில் இருந்து கேட்டிருக்காங்க. நீங்களே படிச்சு பாருங்க. ஊமை தொடரை உணர்ந்து பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வெளிப்படைத்தன்மை அப்படின்னு ஆப்ஷன் ஏவில் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கேள்வியா சிலை மேல் எழுதியது போல இப்பழமொழிக்கு விளங்கும் பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பழமொழின்னு சொன்னாலும் இதுவும் உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் இந்த தலைப்புக்குள்ளதான் வரும். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சில நிலைத்து நிற்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் 2 கேள்வி கேட்டிருக்கான். கடந்த 10 வருஷ கேள்வி நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும் போதும் மினிமம் 1ல இருந்து 2 கேள்வி ரெகுலராகவே கேட்குறாங்க. அப்போ இதுக்கு எந்த புக்கு தான் சார் படிக்கணும் பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் எந்த புக்கும் படிக்க வேண்டாம். டிஎன்பிஎஸ்சி ஓல்டு கொஷின் பேப்பர் படித்தாவே போதுங்க. அப்படியா? ஆமாங்க. 2022 நம்ம குரூப் 4 எக்ஸாம்னு சொல்ல டிஎன்பிஎஸ்சியில் ஏகப்பட்ட எக்ஸாம் நடக்குது, கரெக்டுங்களா? 2023 வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 24 எக்ஸாம் நடந்திருக்குங்க. அதில் 3 எக்ஸாமில் தமிழே கேட்க மாட்டான். நான் அந்த எக்ஸாமும் கொடுத்துருக்கேன் நோன்னு, சரிங்களா? மீதி 21 எக்ஸாம் இருக்கு. இந்த 21 எக்ஸாம்லையும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு ஒன்று வைக்கிறாங்க. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான சிலபஸை போய் பார்த்தா நம்மளுடைய இலக்கணத்தில் 21 தலைப்பு இருக்கு இல்லையா, அது அப்படியே அங்கே இருக்குதுங்க. சூப்பரு. அப்போ இதுல இந்த 21 எக்ஸாம்ல உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாம்லையுமே ரெகுலரா கேட்குறாங்க. நான் டீட்டெயிலாகவே அனலைஸ் பண்ணிட்டேன். இதுல பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு 29/1/2023 இருக்கும். இதுக்கான மீனிங் என்னன்னா, இந்த 29/1/2023 அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாம்ல 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, 14/3/2023னா அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி பார்த்தா மொத்தம் 21 எக்ஸாம்ல 2 கொஷின் வந்து எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்கான்னா 9 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். 3 கொஷின் 11 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஒரே 4 கொஷின் வந்து ஒரே ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அப்போ மொத்தத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா 55 கேள்விகள் இருக்கு. இது 2023 மட்டும்தான். இப்போ இதே மாதிரி 2022 எடுத்தனா அங்கே ஒரு 20 எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷின், குரூப் 2 கொஷின், EO 4 அதாவது group 8 exam question, group 3A exam question, இதெல்லாம் மொத்தம் பார்த்தா கிட்டத்தட்ட 150ல இருந்து 200 கேள்விகள் இந்த டாபிக்கு கிடைக்குங்க. சூப்பரு. இதுக்கு மேலே எங்க இருக்குது? இதை ப்ராக்டிஸ் பண்ணாவே போதுமே, ஆமா இல்லையா? அதுக்கு தான் நான் என்ன பண்ணிட்டேன், முதல்ல 2023 நடந்த கொஷினை மட்டும் அழகா சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ ஒரு முறை கொஷினை படித்து உங்களுக்கு தெரிஞ்சால் அதுக்கு ஆன்சர் எழுதிக்கோங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் தெரியுதுன்னா கூட நீங்கள் டெஸ்ட் எழுதி, அதாவது ஆன்சர் போட்டு பார்த்துங்க. எனக்கு சுத்தமாக தெரியல சார்னா இந்த PDF ஒரு முறை படிச்சுட்டு நான் Answer Key கொடுக்குறேன், அதில் போயிட்டு ஒரு முறை டெஸ்ட் எழுதுங்க, அதுவே போதும். ஏன்னா திருப்பி திருப்பி அதே தான் கேட்டு வச்சுருப்பான். நீங்கள் எல்லா கொஷினும் படித்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் எத்தனை கேள்வி ரிப்பீட் ஆகிருக்குன்னு. Super sir.
இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கொடுத்துருக்கேன் இல்லையா, அது கீழவே வந்தால் உவமையால் விளக்கப்படும் பொருள், இல்லை இல்லை அது அவ்வளோ பெருசு வேணாம், PDF ஓகேவா, சிம்பிளாக PDF அது மட்டும் கொடுத்துருக்கேன். ஏன்னா உங்களுக்கு குழப்பமா இருக்குது, எங்கே இருக்குன்னு தெரியலன்றீங்க. ஜஸ்ட்டு PDFனு இருக்கும், அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் வந்துட்டா ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு ஏர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். புரியுதுங்களா? ரைட், நான் இந்த PDF download பண்ணிட்டேன் சார், இந்த கொஸ்டின்லாவும் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு ஆன்சர் எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, ஃபஸ்ட்டு நான் பிடிஎஃபோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கொடுத்து வச்சுருப்பேன். இருங்க, நான் பிடிஎஃபோட எண்டில் Answer Key அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்குது இல்லையா, இந்த லிங்கை ஜஸ்ட்டு டச் பண்ணுங்க. சார் எனக்கு தெரியல சார் அப்படின்றவங்களுக்கு இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்னு கொடுத்துருந்தேன் இல்லையா, அதுக்கு கீழவே ஆன்சர் கீன்னு இருக்கும். நீங்கள் அங்கேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லை இங்கே பிடிஎஃப்லேயும் ஜஸ்ட்டு கை வச்சாவே போதுங்க, ஓப்பன் ஆகிடும். பாருங்க, நான் கை வைக்கிறேன். கை வச்சோம்னே ஓப்பன் கேட்கும், ஓப்பன் கொடுத்துருங்க. உங்கள் PDF reader அப்படியே கூட போகும், சரிங்களா? எங்கிட்ட இருக்கிறது அது மாதிரி கேட்குது, ஓகேங்களா? ஸோ கிளிக் பண்ணிட்டோம்னே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா வந்து நெட்டு ஸ்பீடு மொபைல் ஸ்பீடை பொறுத்து இருக்கும். நீங்கள் உடனே ஒர்க் ஆகலை அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. இங்கே பாருங்க, நான் பேசிகிட்டே இருக்கும்போது நம்மளுடைய Answer Key சைடுக்கு கொண்டு போயிடுச்சு. இதில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, உங்களுக்கு ரொம்ப எளிமையாக நீங்கள் வீட்டில் இருந்து படிக்கிறவங்களா இருப்பீங்க. ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாவோ அல்லது வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு ஷார்ட் டைமில் படிக்கிறவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, 2023 நடந்த இப்போ 21 எக்ஸாம்னு சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு எக்ஸாம்லையும் 100 கேள்வி தமிழ் எலிஜிபிலிட்டியில் கேட்குறான். அப்போ 2100 கேள்வி ஆச்சா? இந்த 2100 கேள்வியும் டாபிக் வைஸாக உங்களுக்கு பிரித்து கொடுக்குறேங்க. ஆல்ரெடி அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் கொடுத்து முடிச்சாச்சு. அது வந்து பார்த்தா மொத்தம் 45 கேள்வி கேட்டிருந்தான். இதை பாருங்க, அதை நான் 10 10 கேள்வியாக கொடுத்து வச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ இதை பார்த்துட்டு இருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அடுத்ததான் பிரித்து எழுதுக, எது சொல் தருக, ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் தருக, இந்த மாதிரி எல்லா டாப்பிக்கையும் பிரித்து கொடுத்துட்டு வரோம். இதில் அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க, ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் இந்த இருக்குக்கா. இதில் வந்து 10 20 கேள்வி கொடுத்துருக்கேன். 30வது கேள்வி நான் போட்டுட்டேன், இன்னும் அப்டேட் ஆகலை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 55 கேள்வியும் 10 10 கேள்வியாக உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. சூப்பருங்க. ஜஸ்ட் இப்போ நான் 10 கேள்வி, முதல் 10 கேள்வி அட்டன் பண்ணேன்னா அங்கே ஒரு ப்ளூ கலர் மாதிரி இருக்குல்ல, ட்விட்டர் கலர், அதை அப்படியே கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா நம்மளோட டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போயிடும். இங்கே வந்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஜஸ்ட்டு ஒரு ரீகால் தான் பண்ண போறீங்க. பாருங்க, 10 கேள்வி இருக்குதா? அப்படியே வந்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட், 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். அதை ஜஸ்ட் கை வைங்க. அதை கை வச்சா அழகாக இங்கே என்ன ஆகும், ஒரு கொஷின் காக்கும். இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் காட்டும். இது எந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அப்படின்றத கொஷினோட எண்டுலேயே நான் கொடுத்து வச்சிருப்பேன். இது பாருங்க, 2023 குரூப் 3A எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஷின்லையும் அது எந்த எக்ஸாம்ன்றத கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. இப்போ நான் இதுக்கு வந்து ஆன்சரை பார்க்கணும்னா இப்போ நான் ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேங்க. கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும். இப்போ நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன், தவறு, அப்போ சாரி you are ராங்குன்னு ஒரு மெசேஜ் வந்து ரெட்டில் கொடுத்துருவாங்க. அப்போ இதுக்கு எது சரின்னு பார்த்தோன்னா க்ரீனில் இருக்கிறது. சரிங்களா? புரியுதா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நான் என்ன பண்ணுறேன், நான் கொஸ்டினே பார்க்கல, ஜஸ்ட் ஆப்ஷன் சி கை வைக்கிறேன். பாருங்க, ஆப்ஷன் சி கை வச்சேன், கரெக்டாக இருந்தால் well done you are correct அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணிடும். இது இப்போ புரியுதா? கரெக்டாக இருந்தால் க்ரீனில் வரும், தவறாக இருந்தால் ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கு எது சரியோ அது க்ரீனில் சொல்லியிருக்கும். அவ்வளோதாங்க. ஜஸ்ட்டு கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே நீங்கள் ஆப்ஷனை கை வச்சீங்கன்னா சரி தவறுன்னு சொல்லிடும். அந்த 55 கேள்வி இங்கே தான் கொடுத்துருப்பேன். அழகாக செக் பண்ணி பார்த்துங்க. இதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் கொஷினை, இப்போ நான் ஒரு 150 கொஷின் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறேன்னா அதை மட்டும் பார்த்தாவே போதும், எப்படி கேட்டாலும் முழு மதிப்பெண் வாங்கிட முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.